நந்தி பகவானுக்கு காப்பரிசி படைப்பது எதற்காக என்று பார்க்கலாமா? தேவர்களும் அசுரர்களும் ஆலகால விஷத்துக்கு பயந்து கைலாயத்திற்கு வந்து சிவபெருமானிடம் முறையிட்டார்கள். அவர்களுக்கு பயப்படாதீர்கள் என்று அபயம் அளித்த சிவபெருமான் எதிரில் இருந்த நந்திகேஸ்வரனை அழைத்து, அந்த ஆலகால விஷத்தை இங்கே கொண்டு வா நந்தி என்று சொன்னாராம். ஈசனை வணங்கி விடை பெற்ற நந்தி பகவான் ஆலகால விஷத்தை நெருங்கினார். அதன் வெம்மை மாறியது. அதை எடுத்துக்கொண்டு வந்து ஈஸ்வரனிடம் தந்தார். ஈசன் அதை வாங்கி உண்டார். அருகில் இருந்த அம்பிகை சிவபெருமானின் கழுத்தை மென்மையாக தொட்டதால் விஷம் அங்கேயே நின்றுவிட்டது. இதை பார்த்த நந்தி பகவான் கேலியாக சிரித்தார். அடடா, இந்த விஷம் என்ன அவ்வளவு கடுமையானதா? சர்வ சாதாரணமாக நான் எடுத்து வந்த விஷமான இதற்கு கொல்லும் அளவு சக்தி இருக்கிறதா என்ன என எகத்தாளமாக பேசினாராம். நந்தி பகவானின் ஆணவத்தை தெரிந்து கொண்டார் சிவபெருமான். விடுவாரா? நந்தி, இங்கு வா என அழைத்து விஷத்தை வாங்கி உண்ட தன் கையை விரித்து இதை முகர்ந்து பார் என்றாராம். நந்தி பகவான் முகர்ந்தார். அதே வினாடியில் சுயநினைவை இழந்தார். கீழே விழுந்தார், எழுந்தார், அழுதார், சிரித்தார். பித்து பிடித்தவர் போல பலவிதமான சேஷ்டைகளை செய்து சுற்றித் திரிந்தார். உலகின் அனைத்து ஜீவராசிகளுக்கும் தாயான உமாதேவி இதை கண்டு வருந்தினார். சுவாமி, நந்திக்கு இப்படிப்பட்ட தண்டனை தரலாமா? போதும், மன்னித்து விடுங்கள் என்று வேண்டினார். உமாதேவி ஆணவத்துடன் பேசியதால் அவனை அடக்கவே அவ்வாறு செய்தோம். விஷத்தின் வாசனையை முகர்ந்ததுக்கே இந்த பாடுபடுகிறான் என்றால் அதை உண்டால் என்ன பாடுபட்டிருப்பான்? அதை அவனுக்கு காட்டவே இவ்வாறு செய்தோம். அரிசியை பொடி செய்து வெல்லத்துடன் சேர்த்து கொடு, அவன் தெளிவு பெற்று பழைய நிலையை அடைவான் என்றாராம் சிவபெருமான். அவரது சொற்படியே செய்தார் அம்பிகை. அதை உண்ட நந்தி பழையபடி சுயநிலையை அடைந்தார். அன்று முதல்தான் பிரதோஷ நாளன்று நந்தி பகவானுக்கு காப்பரிசி நைவேத்தியம் செய்யப்படுகிறதாம்.